வணக்கம் நண்பர்களே, வாங்க இந்த வீடியோ பதிவு என்ன வெறுத்து என்னையும் ஒரு ஆள் இல்லைன்று மனுஷனுக்கு சொன்னவர்களுக்கு முன்னாடி நான் இந்த பதிவு அவங்களுக்கு தான் நண்பர்களே. வணக்கம் வணக்கம் நண்பர்களே. என்ன பதிவுன்னு சொன்னால், நான் யூடியூப் தொடங்க போகிறேன்னு சொல்லும்போது அவர்கள் சொன்னார்கள், உன் மூஞ்சியும் இந்த ஊரில் பார்க்குறதுக்கு ஆள் இருக்கா, நீ என்ன நீ பார்க்க போகிற, நீ உன் வீடியோ போட்டேன்டா ஒரு நாளைக்கு மூணு பேரோட பார்க்க மாட்டாங்க, உன் குடும்பத்தில் இருக்கவங்க தான் இந்த வீடியோவை பார்ப்பாங்க, வேற ஆள் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொன்னார்கள். என்னுடைய நல்ல உள்ளங்கள் படைத்த நல்ல மனிதர்கள் என்னை பார்க்கணும்னா பார்க்கட்டேன், அவங்களுக்கு நான் காட்சி அளித்தா போதும், என்னுடைய வீடியோவை அவங்க நல்லா பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லட்டேன், அதை நான் தெரிஞ்சுக்கிறேன் திருத்திக்கிறேன் அப்படின்னு நான் அவரோட நான் சொல்லியிருந்தேன் நண்பர்களே. அதையும் மீறி இந்த வீடியோவை நான் போட்டு இன்னோட ஒரு வருஷம் முடியுது நண்பர்களே. ஒரு வருஷம் முடிவில் கடைசியாக பார்க்குறம்போது இன்றைக்கி இன்றைக்கி அளவுக்கு வீசு ஒரு கோடியே பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் என்னுடைய வீடியோவை பார்த்துருக்கார்கள் நண்பர்களே. அறுபத்தி ஐயாயிரத்தி எழுநூறு பேர் சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இன்றைக்கி என்னை பார்த்து சொன்னவர்கள்லாம் இன்றைக்கி தலையை கீழே போட்டு இன்றைக்கி என் வீடியோவும் இன்றைக்கி அவர் ஆளுக்கு முத என் வீடியோவை ஃபாலோ பண்ணி எனக்கு லைக் கொடுத்து எனக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்து என்னுடைய வீடியோவை முழுமையாக கண்டுக்கிருக்காங்க நண்பர்களே. அந்த பதிவை தான் உங்களுக்கு நான் போடுறேன். ஏன் சொல்கிறேன்டா, எதுவுமே குப்பை கூட இது சரியில்லைன்னு நினச்சி போனோம்டா அது குப்பையாக தான் போகும். குப்பையில் தான் குண்டு முத்து விளையும்னு சொல்வார்கள். அதுபோல தான் நண்பர்களே இந்த முத்து குப்பையில் விளைஞ்சது முத்து நண்பர்களே. என்னையும் ஆதரித்து என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்த்து டெலீட் பண்ணாமல் நல்ல உள்ளங்களுக்கு என்னை இத்தனை ஆதரவு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு கோடான கோடி நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. இன்றைக்கி அவர்களே வாயில் விரல் வைக்கிற அளவுக்கு வாயில் கையை வச்சு முகத்தை துண்டை வச்சு பொத்திக்கிற அளவுக்கு நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இந்த ஆதரவை நான் என்றைக்கும் என் உயிர் உள்ளவரை இதை ஒருபோதும் மறக்க மாட்டேன் நண்பர்களே.
ஆமாம் நண்பர்களே, இது வந்துட்டு அவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. என் வாழ்க்கையில் அவர்கள் இன்னமேலுப்பட்டு எதையும் அவ்வளவு எளிதில் யாரையும் சாதாரணமாக எடை போடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிவு வருஷ கடைசியில் நான் பதிகிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவும் அவர்கள் பார்க்கட்டும், பார்த்துட்டு அவர்களாக தலையை கீழே போட்டு போகட்டும் நண்பர்களே. எனக்கு ஆதரவளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய நல்வாழ்த்துக்களை சொல்லி நான் விடைபெறேன் நண்பர்களே. அடுத்து என்னுடைய வீடியோ மென்மேலும் வளர உங்கள் ஆதரவு எனக்கு என்றும் இருக்கணும் என்று அந்த ஆண்டவனை நான் பிரார்த்திக்கிறேன். எனக்காக வேண்டி நீங்களும் ப்ரே பண்ணுங்கள். நான் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தை சேர்ந்தவன் தான். நான் வந்துட்டு பெரிய இடத்துலலாம் நம்ம இருந்து போடணும்னு அவசியம் இல்லை. என்னையும் நம்பி செஞ்சதுக்கு மீண்டும் ஒரு தடவை உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன் நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் கெங்குவார்பட்டி, தேனி மாவட்டம் கெங்குவார்பட்டி பெரியகுளம் வட்டம் கொடைக்கானல் அடியே உள்ள ராஜு Annaraj.
நன்றி.
என்னுடைய யூடியூப்பு நீங்கள் அதை கீழே தட்டி பாருங்கள். என்னுடைய வீடியோ முழு வீடியோ எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். என் வீடியோ முழுமையாக பாருங்கள். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவேன் நண்பர்களே. வணக்கம், பாய், thank you, welcome.